அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். இன்னைக்கு யூஸ்ஃபுல் சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குருவுடைய அதிசார கதியை நாம் பார்க்க போறோம். இந்த அதிசார குரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குரு பகவான் விருச்சிக ராசியிலிருந்து அதிசார கதியாக தனுசுக்குள் பிரவேசிக்கிறார். அதிசாரம் அப்படின்னா வேகம், சாரம்னா போகிறது அப்படின்னு அர்த்தம். அதிவிரை வண்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிவேகமாக போயிட்டு வேகமா வந்துருவார். அப்படியே அந்த குரு பகவான் அதிசாரம் பெறுறார், தனுசுக்குள்ள போறார். அப்புறம் மறுபடியும் வக்ரகதியாக விருச்சிகத்துக்குள்ள வருவார். இந்த வரக்கூடிய அந்த தேதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதிமூணு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த இரண்டு மாத காலமும் குரு பகவான் அதிசார கதியாக தனுசுல இருக்கார். இந்த தனுசுல இருக்கிறது ஒரு சின்ன பெயர்ச்சி தான், அது அது அதிசார பெயர்ச்சி. இந்த அதிசார பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டதே, அதாவது ராசியை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடிய பலன்களை உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தும் உங்களுடைய தசா புத்திகளை பொறுத்தும் சில மாறுதல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து வந்து மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மிதுன ராசிக்கு குரு பகவான் இதுவரை ஆறாம் இடத்தில் இருந்தார். ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற ஆறில் மறைவாக இருந்தார். இப்போ குரு பகவான் இந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அதிசார கதியாக தனுசு ராசிக்குள் பிரவேசிக்கிறார். இந்த தனுசு ராசிக்குள்ள பிரவேசிக்கிறது மிதுன ராசிக்கு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். ஏன்னா சமசப்தம ஸ்தானம் சொல்லப்படுற ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றார். ராசிக்கு ஏழில் குரு வர்றது, குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து மிதுன ராசியவே பார்க்கிறார். ஸோ இந்த மிதுன ராசியை பொறுத்த மட்டும் கடந்த காலங்களை நம்ம பார்த்தோம்னா கண்டச்சனியினால் பாதிக்கப்பட்டவர்கள். அதே போல குரு இதுவரைக்கும் ஆறில் இருந்து சுப காரியங்களை தடுத்துட்டு இருந்தார். சுப காரியங்கள், நினைத்த காரியங்களில் அனுகூலமின்மை, ஏதாவது ஒண்ணு சேரிச்சு அதுக்கு தடை. இப்ப திருமணம் அப்படின்னா திருமணத்துக்குள்ள போறச்சே வர்ற மாதிரி வந்து அது தட்டி போயிடுது. இப்போ சரிம்பாங்க, அப்புறம் பார்த்தா இல்லை நான் வேற இடத்துல பார்த்துக்கிறேன் அப்படி ஒரு திருமண தடைகள். அது போல குழந்தை பாக்கியத்தில் தடைகள் இந்த மிதுன ராசிக்கு. உத்தியோகம் வேலை அனுகூல அமைப்புகளில் தடை. உத்தியோகத்தில் ஒரு உயர்வு வந்திருக்கும், ஆனா அதை பெற முடியாது. அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காம தடையா இருக்கு. நான் கண்டச்சனி இருக்கிறதுனால ஒரு சில தடைகள் தாமதங்களை ஏற்படுத்தும். இந்த மிதுன ராசிக்காரங்க பயணம் செய்யறச்சே ரொம்ப கவனமா இருக்கணும். பயணங்கள் ரொம்ப வந்து மரத்தில் சுவர் மேல இந்த மாதிரி எல்லாம் ஏறுவதை தவிர்க்கணும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய அனுகூல அமைப்புகள் இருக்கும். இதுவரைக்கும் இருந்த அந்த மந்தத்தன்மை நீங்கி ஞாபக சக்தி, எடுத்த காரியங்களில் வன்மை, ஒரே மன ஒருமைப்பாடு இது உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு உத்தியோகம், தொழில் ஸ்தானங்கள்ல இருக்கிறவங்களுக்கு தொழிலில் புதிய முயற்சிகள் ஏற்படும். தொழிலில் யாராவது உதவிகள் செய்வாங்க. பெரிய மனிதர்களோ வசதி படைத்தவர்களுடையோ நட்பு அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மிதுன ராசியை சேர்ந்த பெண்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பகைகள், நீங்க யாராவது நம்மளை வஞ்சிட்டே இருந்தா, நம்மளை கோபப்படுத்திட்டே இருந்தாங்கன்னா அந்த கோபஸ்தாபங்கள்ல இருந்து இப்ப அவங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றாங்க. குரு பகவான் இந்த அதிசாரத்துல பார்க்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. மிதுன ராசியை நேராக பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக சமசப்தம பார்வையில் பார்க்கிறார். ரொம்ப விசேஷ பலன்கள் தரும். அதே போல பாத்தீங்கன்னா புண்ணிய சேத்திரங்கள், புண்ணிய ஸ்தலங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மிதுன ராசியில யாராவது வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு பணம் ஏதாவது கட்டியிருந்தாங்கன்னா அந்த பணம் கட்டினது இது வரைக்கும் தடையா இருந்திருக்கும். இனிமேல் அவங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகா அமைப்புகள் இருக்கு. இந்த அதிசார கதியில் குருவுடைய பார்வை ரொம்ப விசேஷமா இருக்கிறது. இருந்தாலும் நீங்க குரு பகவானை நீங்களும் வழிபட்டீங்கன்னா இன்னும் மேலும் ரொம்ப சிறப்பான நிலையை அடையலாம்.